மம்தா ஒரு பிஜேபியை விட்டு ஒரு எதிர்த்து ஒரு அறிக்கையை கொடுத்துட்டா ஆஹா மம்தா பெரிய புரட்சி பெண் தெரியுமான்றது. பிஜேபியோட ஒரு டூல் யாரு? நிதிஷ். ஆமா, பிஜேபியோட ஒரு டூல் அது. அப்ப இப்ப கூட காலம் தாழ்ந்து போகல. லாலு பிரசாத் யாதவ் இருக்கிறாரு. பிஜேபி ஒண்ணும் வீழ்த்த முடியாத சக்தி கிடையாது. அரசியல்ல அப்படி ஒரு பார்வையே கிடையாது. அவருக்கு கொடுத்த ரோல் கரெக்டா பண்ணாரு, அவரே உருவாக்குனாரு, அவரே போட்டு கூட்டணியை உடைச்சாரு, வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு ஓபிஎஸ் நீங்க எப்படி பாப்பீங்க? அந்த ஓபிஎஸ் ஓட தன்மையை உள்ளவர் தான் இவர். வேணா 45 சீட்டை வச்சுக்கிட்டு முதல்வர் பதவியில போய் உட்கார்றாருன்னா இந்திய ஜனநாயகத்துல வாய்ப்பே கிடையாது. இப்ப உதாரணத்துக்கு RSS தான் இதோட மேன் ஆஃப் the match யாருன்னு கேட்டீங்கன்னா RSS தான். ஆனா அது மோடியையும் அமித்ஷாவையும் தானே முன்னிறுத்துது. அது மாதிரி பீகாருக்கு ஒரு நிதிஷ்குமார் வெறும் 45 சீட்டை வச்சுக்கிட்டு வந்து ஒருத்தன் வந்து இந்தியா கூட்டணியை ஒருத்தன் உருவாக்குறான் அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனக்கு பேக்கப்பா பிஜேபி இருக்குது, ஆள் இல்லாத ஓட்டப்பந்தய மைதானத்துலதான் ஓடி ஜெயிக்கணும்னு பிஜேபி முடிவு பண்ணிடுச்சு. இது பாசிசத்தோட தன்மைகள். இது இங்க மட்டும் கிடையாது, உலகளாவிய எதிர்கட்சிகளே இல்லாத அளவுக்கு நிர்மூலமாக்கி விட்டு தான் அவர்கள் தன்னோட வெற்றியை அறிவிப்பார்கள். அந்த அடிப்படையில இதெல்லாம் ஒண்ணு பின்னாடி ஒண்ணு, ஒண்ணு பின்னாடி ஒண்ணு நீங்க கோர்த்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நிதிஷ்குமாரோட செயல் ஒன்றும் ஒரு அதிசயமாவோ ஆச்சரியமாவோ தெரியாது. பிஜேபியே இந்தியா கூட்டணியை உருவாக்குச்சுன்னா உங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியா தான் இருக்கும். அதற்கு நிதிஷ்குமார் தான் முன்னின்று எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அவரே உடைச்சாரு. எப்போ உடைச்சாரு? ஒரு படத்துல கலைஞர் எழுதுவார்ல வசனம், சொன்னாலும் புரியாதடா மண்ணாலும் வித்தைகள் அப்படின்ற மாதிரி. ஒண்ணு, ஒட்டுமொத்த பீகார் அரசியலை தன்னகத்தை கொண்டு வருவது, அதாவது பிஜேபி வசம் கொண்டு வருவது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா இந்தியா கூட்டணியை நிர்மூலமாக்குவது. நிதிஷ்குமார் ஒரு நம்பகத்தன்மையற்ற அரசியல் பச்சோந்தி. இது இன்னைக்கு இல்லை, நான் தொடர்ந்து இதை சொல்லிக்கிட்டு எழுதிக்கிட்டு வரேன். ரூபா நோட்டுல சரஸ்வதி படம்லாம் போடணும்லாம் சொன்னாரு, ஞாபகம் இருக்குங்களா? லட்சுமி படம்லாம் போடணும், பிள்ளையார் படம்லாம் போடணும்னு சொல்லியிருந்தாருங்களா? ஆக இவர்களெல்லாம் இந்துத்துவாவிற்கும் பாசிசத்திற்கும் வேறானவர்கள் அல்ல.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திராவிடியன் சிண்டிகேட்டின் நிறுவனர், தோழர், எழுத்தாளர் பெரியார் சரவணன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நான் நேரடியாக விஷயத்துக்கு வருகிறேன். இந்திய
சரி.
அரசியல் வானம் மாற துவங்குகிறதா? இந்திய கூட்டணி பலவீனம் அடைகிறதா? NDA கூட்டணி பலம் பெறுகிறதா? நிதிஷ்குமார் தடாலடியாக நிச்சயமாக வெளியேறியிருக்கிறார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிறது. அதே போல பீகாருடைய அரசியல், சட்டசபை அரசியலும் தலைகீழாக இருக்கிறது. என்ன நடக்கிறது? பொலிட்டிக்கல் அனலிஸ்டா இதை எப்படி பாக்குறீங்க? முதல்ல அரசியல் விமர்சகர்.
முதல்ல ஒரு செய்தியை நான் பதிவு பண்ண விரும்புறேன். இந்திய அரசியல் வானத்துல எந்த மாற்றமும் நிகழலன்றதை நம்ம முதல்ல நம்பணும். மம்தாவோட அறிவிப்பு, பஞ்சாப்ல இருந்து வரக்கூடிய ஆம் ஆத்மியோட அறிவிப்பு, இப்ப பீகாரோட அறிவிப்பு, இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி எதிர்பார்த்த ஒண்ணு.
ஆமா.
என்ன காரியம் எதிர்பார்க்காம இந்தியா கூட்டணி, ஆமா எதிர்பார்க்காம இந்தியா கூட்டணி ஆஹா ஓஹோ பாசிசத்தை நாங்கள் எல்லாம் வீழ்த்தி விடுகிறோம் பார் அப்படின்னு அகமகிழ்ந்து கிடந்தாங்க பாத்தீங்களா? அவர்களுக்கு ஏதாவது ஒரு இன்னைக்கு ஒரு மன சங்கடமோ ஒரு ஏமாற்றமோ ஏற்பட்டிருக்குமே ஒழிய, ஆசிய ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்டா எனக்கு வந்து இது வந்து முன்பே தெரியும். கடந்த 10 ஆண்டுகளா ஒரு விஷயத்தை நான் அழுத்தி அழுத்தி சொல்றேன். மேற்கு வங்கத்தில் ஏறக்குறைய 35-40 ஆண்டுகள் கம்யூனிஸ்டுகளோட அரசை வீழ்த்துவதற்காக உருவாக்கப்பட்ட நபர் தான் மம்தா. சிங்கூர் கலவரம் என்பது திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு பன்னாட்டு நிறுவனங்கள் அதன் பின்னாடி இருக்குது. ஏறக்குறைய 35-40 ஆண்டுகால கம்யூனிஸ்டோட வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட நபர் தான் மம்தா. அதற்காகவே திரிணாமுல் காங்கிரஸ் என்று அங்கு உருவாக்கப்பட்டது. அதன் மூலியமாக சிங்கூர் கலவரம் மிகப்பெரிய ஒரு கலவரத்தை பன்னாட்டு நிறுவனங்கள் முன்னின்று நடத்தியது. அதுக்கு வந்து ஆப்கோன்ற ஒரு பொலிட்டிக்கல் ப்ரொமோட்டிங் ஏஜென்சி அதுக்கு ஒரு காரணமா இருந்தது. ஒரு இஸ்ரேலிய நிறுவனம் அது. அந்த இஸ்ரேலிய நிறுவனம் தான் மோடியை வந்து political promoting and lobbying company அது. மோடியை வந்து அவங்க தான் ப்ரொமோட் பண்றதுக்கு அக்ரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. கடந்த 15 ஆண்டுகளாக மோடிக்கு அவர்கள் தான் அரசியல் ஆலோசகர்களா இருக்காங்க. இது ஒரு பன்னாட்டு நிறுவனம். அதுதான் சிங்கூர் கலவரத்திற்கு முதன்மையான காரணமாக இருந்தது. இப்படித்தான் மம்தா உருவானார். அதே போல ஒரு அண்ணா ஹசாரேவை கொண்டு வந்து டெல்லி வீதிகளில் படுக்க போட்டு காங்கிரஸ் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இங்க சமூக நீதியை பற்றியோ சாதிவாரி இடஒதுக்கீடு பற்றியோ இந்திய தேச வளர்ச்சி பற்றியோ எந்த அக்கறையும் இல்லாமல் வெறும் வரட்டுத்தனமாக லஞ்சம் ஊழல் என்கின்ற மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை, கேம்பெயினை வந்து இந்தியா முழுவதும் சொல்ல போனா அந்த மேட்டுக்குடி அறிவாளிகள், நடுத்தர வர்க்க அறிவாளிகள் கையிலெல்லாம் மெழுகுவர்த்தியை கொடுத்து வீதி வீதியாக சுத்த வச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா இதே ஆப்கோன்ற நிறுவனம் தான். அந்த நிறுவனத்தில இருந்து வந்தவர் தான் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால். ஹென்றி ஃபோர்டு அப்படின்ற ஒரு ஹென்றி ஃபோர்டு ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு உலகளாவிய ஒரு NGO அது. இங்கே பல்வேறு தேசங்கள்ல அரசு மாற்றங்களுக்காக அவர்கள் நிதி உதவி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதுல நிதி உதவி பெற்று தன்னோட அரசியலை தகவமைத்துக் கொண்டவர் தான் கெஜ்ரிவால். ரூபா நோட்டுல சரஸ்வதி படம்லாம் போடணும்லாம் சொன்னாரு, ஞாபகம் இருக்குங்களா? லட்சுமி படம்லாம் போடணும், பிள்ளையார் படம்லாம் போடணும்னு சொல்லியிருந்தாருங்களா?
ஆமா
ஆக இவர்களெல்லாம் இந்துத்துவாவிற்கும் பாசிசத்திற்கும் வேறானவர்கள் அல்ல, முற்போக்கு போன்ற ஒரு முகமூடி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதே போலதான் இது தொடக்கத்திலேயே நான் சொன்னேன், நான் நிதிஷ்குமார் போன்றவர்கள்.
சார், நீங்க சொல்றத கெஜ்ரிவால நீங்க அட்ரஸ் பண்றீங்க, மம்தாவை அட்ரஸ் பண்றீங்க, அது கூட லாஜிக்கலா பொலிட்டிக்கலா பொருந்துது. ஆனா நிதிஷ்குமார் யார்? ஜெயபிரகாசம் சமூக நீதி செயல்பாட்டாளரோட ஒரு தொண்டர், பெரிய வரலாற்றுல ஒரு பெரிய சமூக நீதிக்காக போராடிய ஒரு மிக முக்கியமான ஏரியா பீகார்.
ஜெயபிரகாஷ்
அவரே இன்னைக்கு மாறி இருக்காருல்ல.
எமர்ஜென்சி காலகட்டங்களா இருக்கட்டும், இல்ல மற்ற சமூக நீதிக்கான காலகட்டம், ஜெயபிரகாஷ் நாராயண் சிங்கை வந்து தவிர்த்துட்டு இந்திய அரசியல் வரலாறு எழுத முடியாது. இப்படியான ஆளுமைகள்ல இருந்து வந்தவர் நிதிஷ் மட்டும் இல்ல, லல்லுவும் அங்க இருந்துதான் வந்தாரு, புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து
அது கூட இப்ப வரைக்கும் தெளிவா இருக்காரு. லல்லு கூட இப்ப வரைக்கும் தெளிவா தானே இருக்காரு குறைஞ்சபட்சம்.
நீங்க திகாவை கணக்குல வச்சுக்கிட்டே திமுகவையும் அதிமுகவையும் குறிப்பா ஜெயலலிதா எடப்பாடியையும் கணக்கிடுவதுன்றது வந்து எந்த வகையில நியாயம்னு எனக்கு தெரியல.
சரி,
ஆனாலும் அவர்கள் முன்னோர்கள் வந்து இடஒதுக்கீட்டுக்காக சமூக நீதிக்காக மிகப்பெரிய அளவுல அவர் குரல் கொடுத்தவர், அதுல மறுக்க முடியாது. ஆனா அங்கிருந்து சில புல்லுருவிகளும் உற்பத்தி ஆனாங்க. ஆக இன்றைக்கு காலையில கூட நான் ஒரு கடிதம் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நிதிஷ்குமார் ஒரு நம்பகத்தன்மையற்ற அரசியல் பச்சோந்தி. இது இன்னைக்கு இல்லை, நான் தொடர்ந்து இதை சொல்லிக்கிட்டு எழுதிக்கிட்டு வரேன். பல்வேறு பேட்டிகள்லையும் இதை பத்தி பேசியிருக்கிறேன்.
கொஞ்சம் கடுமையான விமர்சனமா தெரியல உங்களுக்கு?
நீங்க தொடர்ந்து அவரோட ப்ரீ ஹிஸ்டரிய பாருங்க.
சரி,
மாறி மாறி அவர் பதவியில இருக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போவார். அவருக்குன்னு ஒரு எந்த ஒரு தார்மீக பொறுப்புகளை பத்திலாம் அவர் கவலையப்பட மாட்டார். அவருக்கு எந்த எத்திக்ஸும் கிடையாது.
ஓகே.
பதவியில் இருக்கணுன்றதுக்காக இன்னும் ஓராண்டு பதவி இருக்குது. இந்த ஓராண்டு பதவி கூட அவரால் என்ன பண்ணணுங்கிறாருன்னா, அவங்களுக்கு வந்து ரெண்டு வகையா வினையாற்றுறாங்க. ஒண்ணு, ஒட்டுமொத்த பீகார் அரசியலை தன்னகத்தை கொண்டு வருவது, அதாவது பிஜேபி வசம் கொண்டு வருவது.
சரி.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்தியா கூட்டணியை நிர்மூலமாக்குவது. இது இன்னும் சொல்ல போனா நிதிஷ்குமார் தான் இந்தியா கூட்டணிக்கான ஒரு பிதாமகனாக இருந்து அவர் தான் ஒருங்கிணைச்சார். அப்ப கூட நான் அதை கண்டிச்சேன். நான் இது தவறான போக்கு, இந்தியா கூட்டணின்றது ஒரு தவறான போக்கு, இது நிதிஷ்குமார் இது செய்யறது தவறு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்திற்கு நீங்க வந்து என்னை வந்து அடிக்கிறீங்க அப்படின்னா அடி பலமா படும்.
ஓ,
அப்ப நீங்க அடிக்க வரீங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் ஒரு ஆளை வச்சு அடிச்சுக்கிட்டேன்னா பார்த்துட்டு நீங்க என்ன நினைப்பீங்க? நம்ம அடிக்க வேண்டியது இன்னொருத்தன் அடிச்சுட்டான்டா போடான்னு உங்களோட கோபம் தணிஞ்சிரும். அப்ப அது போலதான் பிஜேபியே இந்தியா கூட்டணியை உருவாக்குச்சுன்னா உங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியா தான் இருக்கும். அதற்கு nitish kumar தான் முன்னின்று எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அவரே உடைச்சாரு. எப்போ உடைச்சாரு? ஒரு படத்துல கலைஞர் எழுதுவார்ல வசனம், சொன்னாலும் புரியாதடா மண்ணாலும் வித்தைகள் அப்படின்ற மாதிரி அவர்களே ஒரு கூட்டணியை உருவாக்கி அதற்கு பல்வேறு சாயங்களை பூசி தேர்தல் அறிவிக்க போற நேரத்துல ஒட்டுமொத்தமா போட்டு உடைச்சிட்டா, எப்பயுமே பாசிசம் ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், பாசிசம் ஆள் இல்லாத கிரவுண்ட்ல தான் ஓடும். பாசிசம் வெற்றி பெறுவதற்கு முன்பாக அல்லது பாசிசம் பிறப்பதற்கு முன்பாக தனக்கு எதிரிகளே இல்லாத அளவிற்கு ஒழித்து விட்டு தான் பாசிசம் வரும். பாசிசம் வந்து யாரையும் எதிர்கொள்ளாது, அவ்வளவு கோழை அது. அப்ப வருகின்ற தேர்தல்லையும் ஆள் இல்லாத ஓட்டப்பந்தய மைதானத்துலதான் ஓடி ஜெயிக்கணும்னு பிஜேபி முடிவு பண்ணிடுச்சு. இது பாசிசத்தோட தன்மைகள். இது இங்க மட்டும் கிடையாது, உலகளாவிய எதிர்கட்சிகளே இல்லாத அளவுக்கு நிர்மூலமாக்கி விட்டு தான் அவர்கள் தன்னோட வெற்றியை அறிவிப்பார்கள். அந்த அடிப்படையில இதெல்லாம் ஒண்ணு பின்னாடி ஒண்ணு, ஒண்ணு பின்னாடி ஒண்ணு நீங்க கோர்த்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா நிதிஷ்குமாரோட செயல் ஒன்றும் ஒரு அதிசயமாவோ ஆச்சரியமாவோ தெரியாது. என்ன காரணம்னா, நிதிஷ்குமாருக்கு வந்து எத்தனை எம்எல்ஏ இருக்கிறாங்க? வெறும் 45 எம்எல்ஏ இருக்கிறாங்க.
ஆமா,
இந்த அரசை கவிழ்க்கணும்னா பிஜேபி என்னைக்கோ கவிழ்த்திருக்க முடியும், இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை என்னைக்கோ செஞ்சிருக்க முடியும். ஆனா இந்தியா கூட்டணிக்காக தான் அது பொறுமையா இருந்தது. ஆக வெறும் 45 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு 75 எம்எல்ஏக்கள் வந்து ஆர்ஜேடி லல்லுவோட 75 எம்எல்ஏக்கள் அவரோடது வச்சுக்கிட்டு தான் அவங்க மொத்தம் 123 சீட்டு வேணும். 322 சீட்டு இருந்தா யாரு இருக்குதோ அவங்க அரசமைக்கலாம். ஆனா பிஜேபிக்கு அங்க வந்து நல்லா கேட்டுக்கோங்க, லல்லு கட்சிக்கு ஆர்ஜேடிக்கு வந்து உங்களுக்கு 75 சீட்டு, பிஜேபிக்கு 74 சீட்டு, ஆனா நிதிஷ்க்கு வெறும் 45 சீட்டு. அவர் தான் முதல்வரா இருக்கிறாரு. இதெல்லாம் வினோதமா, ஜனநாயகத்துல வினோதமா தெரியலையா?
ரொம்ப மிகப்பெரிய வினோதமாக இருக்கிறது, மறுக்க முடியாது.
அப்ப இதெல்லாம் பார்க்கும்போதே இயல்பா நமக்கு ஒரு சந்தேகம் வர வேண்டாமா? வெறும் 45 சீட்டை வச்சுக்கிட்டு வந்து ஒருத்தன் வந்து இந்தியா கூட்டணியை ஒருத்தன் உருவாக்குறான் அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனக்கு பேக்கப்பா பிஜேபி இருக்குது. பிஜேபியை பொறுத்தவரையிலும் அதிகாரத்துல இருக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு ஆர்எஸ்எஸ் தான் இதோட மேன் ஆஃப் the match யாருன்னு கேட்டீங்கன்னா ஆர்எஸ்எஸ் தான். ஆனா அது மோடியையும் அமித்ஷாவையும் தானே முன்னிறுத்துது. அது மாதிரி பீகாருக்கு ஒரு நிதிஷ்குமார். இதுல ஒன்றும் அதிசயம் ஆச்சரியம்லாம் அது கிடையாது. நீங்க வந்து ஜெயபிரகாஷ் நாராயணன், சமூக நீதி, இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டவர் நலன் அப்படிலாம் போட்டு இதை குழப்பிக்க வேண்டியதில்லை. ஒரு ஜெயலலிதாவை நீங்கள் எப்படி பார்ப்பீர்களோ, ஒரு எடப்பாடி பழனிசாமி எப்படி பார்ப்பீங்களோ, இவர்கள் கூட கொஞ்சம் உயர்வானதா எனக்கு என் மனசுக்கு படும்.
ஓ,
ஒரு ஓபிஎஸ் நீங்க எப்படி பார்ப்பீங்க?
சரி சரி.
அந்த ஓபிஎஸ் ஓட தன்மை உள்ளவர் தான் இவர். வேணா 45 சீட்டை வச்சுக்கிட்டு முதல்வர் பதவியில போய் உட்கார்றாருன்னா இந்திய ஜனநாயகத்துல வாய்ப்பே கிடையாது.
ஓ, இல்ல பீகார் இல்ல, எனக்கு ஒண்ணு புரியல.
அது ஜனநாயக கேள்வி குத்து.
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை எனக்கு ஒண்ணும் புரியல. பீகாரின் ஓபிஎஸ் தான் நிதிஷ்குமார் சொல்ல முடியுமா என்ன?
மறுக்கவே முடியாது. அரசியல்ல இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு என்ன மதிப்பீடோ அந்த மதிப்பீடு தான் நீங்க அவருக்கு கொடுக்க முடியும். அதை தாண்டி நீங்க மதிப்பீடு கொடுக்க முடியாது.
சரி,
ஆனா இவர்களெல்லாம் ஆகா ஓகோன்னு தூக்கி தலையில வச்சு ஆடுனாங்க. இன்னைக்கு பாசிசத்தை வீழ்த்துவது இது அல்ல முறை. இதோ இப்ப நேற்று போனாங்க, இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான அதிகாரம், முடிவெடுப்பதற்கான அதிகாரத்தை நாங்க வழங்கிட்டோம்னு சொல்லிட்டு அவங்களோட செயற்குழு கூட்டம் அறிவிச்சிருச்சு. இன்னைக்கு காலையில அறிவிச்சிருச்சு. இன்னைக்கு மதியத்துக்கு மேல என்ன பண்ண போறாங்க, கவர்னரை பார்க்க போறாங்க.
ஆமா,
கவர்னரை பார்த்துட்டு இந்த ஒரு 74 எம்எல்ஏவும் இந்த 45 எம்எல்ஏவும் இடையில வந்து அவங்க எம்எல்ஏக்களை சிலர் பேசி வச்சிருக்காங்க. ஏன்னா உதிரியா உங்களுக்கு வந்து எம்எல்ஏ வந்து எவ்வளவு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு 49 பேர் வெளியில இருக்கிறாங்க. மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய பிஜேபி, ஆர்ஜேடி, நிதிஷ் இவங்களெல்லாம் தவிர வெளியில இருக்கக்கூடியவங்க 49 எம்எல்ஏ இருக்காங்க.
எம்எல்ஏ தவிர. சரி,
இந்த 49 எம்எல்ஏவையும் கையில வச்சுக்கிட்டு, அல்லது இதுல இருந்து ஒரு 10-15 பேரை கையில வச்சுக்கிட்டு ஒரு அரை மறுபடியும், ஏன்னா தேர்தல் அவங்க சந்திக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னும் ஓராண்டு இருக்குது தேர்தலுக்கு.
ஏன்னா லாலு பிரசாத் யாதவ் 10 எம்எல்ஏ அவர் கைப்பற்றுவதாக ஒரு செய்தியும் வெளியே வந்து கொண்டிருக்கின்றது.
அப்படி வந்தாலும் உங்களுக்கு அது அப்படி வந்தாலும் 49 எம்எல்ஏ ரேணு தேவின்றவங்க வந்து ஒருத்தவங்களை வந்து முதன்மை இப்ப காயின் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
அதாவது
அவங்க கிட்ட ஒரு 6-7 எம்எல்ஏ இருக்கிறாங்க. அவங்க என்ன டிமாண்ட் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு துணை முதல்வர் பதவி கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப 2 துணை முதல்வர் பதவி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அங்க இருக்குது.
சரி,
2 துணை முதல்வர் ஒரு முதல்வர் அப்படின்ற மாதிரி ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட அங்க இருக்குது.
ஓ
இன்னைக்கு மாலை வந்து கவர்னரை சந்திக்கிறாரு. கவர்னர்கிட்ட கடிதம் கொடுக்க போறாங்களா இல்ல என்ன மாதிரி பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆக மொத்தம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, தேர்தலை எதிர்கொள்ள மாட்டார்கள். வருகின்ற சட்டசபை தேர்தலுக்கு பாராளுமன்ற தேர்தலோடு சட்டசபை தேர்தலும் நடத்தும் சொல்லக்கூடிய நாணயம் அவர்கள்ட்ட கிடையாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா இன்னும் ஓராண்டு ஆட்சி இருக்குது, ஒரு 1.5 ஆண்டுகள் ஆட்சி இருக்குது. அப்ப இந்த 1.5 ஆண்டு பதவி சுகத்தை அவங்க இழக்க விரும்ப மாட்டாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆர்ஜேடியை கழட்டி விட்டுட்டு பிஜேபியும் இந்த பவுண்டரிக்கு வெளியில இருக்கக்கூடிய 40 எம்எல்ஏ 49 எம்எல்ஏல அதுல இருந்து ஒரு 10 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு ஒரு புதிய அரசை அமைப்பதற்கு பிஜேபி முயற்சி செய்கிறது. பிஜேபியோட ஒரு டூல் யாரு? நிதிஷ். ஆமா, பிஜேபியோட ஒரு டூல் அது. அவருக்கு கொடுத்த ரோல் கரெக்டா பண்ணாரு, அவரே உருவாக்குனாரு, அவரே போட்டு கூட்டணியை உடைச்சாரு, வேலை முடிஞ்சு போச்சு. வந்து ஒன்றும் பெரிய இது பண்ண வேண்டியது இல்லை. ஆக மொத்தம் இது பாசிசத்தை வீழ்த்துவது, பிஜேபி வீழ்த்துவது வேலை, இதெல்லாம் முறைகள். இந்த முறைகளால் நீங்கள் வீழ்த்த முடியாது. நீங்க மக்களை அரசியல் படுத்தாம, மக்கள்கிட்ட நீங்க அரசியலை கொண்டு போகாம, மக்களை நீங்க அரசியல் படுத்தணும். இந்தியா முழுவதும் மாநில கட்சிகள் இப்பவும் கெட்டு போகலை. இவர்கள் போனதுக்கு பிறகு கூட இந்தியா கூட்டணியே ஒண்ணு இல்லைனாலும் கூட உங்களுக்கு தென் மாநிலத்திலிருந்து மட்டுமே 100 எம்எல்ஏ எம்பிக்கள் இருக்காங்க. மத்த மத்த பகுதிகள்ல இருந்து எடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு 100 எம்பிக்களை எடுக்க முடியும். உங்களுக்கு வந்து காங்கிரீட்டா இருக்கக்கூடியது பிஜேபிக்கு இருக்கக்கூடிய பெல்ட் எதுன்னு கேட்டீங்கன்னா ஹிந்தி பேசுற பெல்ட் மட்டும்தான் ரொம்ப காங்கிரீட்டா இருக்குது. மத்ததெல்லாம் அன்ஸ்டேபிளா தான் இருக்கு. அப்ப அவங்க வந்து 300 சீட்டு 410 டார்கெட் பண்ணி 300 சீட்டை வந்து இந்தி, ஊபி, மத்திய பிரதேசம் இதுல இருந்து எடுக்கிறதுக்கு அவங்க பிளான் பண்றாங்க. புரியுதுங்களா? அதை உடைச்சிட்டு அங்க இருந்து ஒரு 100 எம்பி எடுக்கிறதுக்கான முயற்சியில யாராவது ஈடுபட்டால், அல்லது இன்னைக்கு பிரதமரை பத்தி எல்லாம் பேச வேண்டாம், இன்னைக்கு கூட்டணியை பத்தி பேச வேண்டாம், மாநில கட்சிகள் எல்லாமே சேர்ந்து தேர்தலுக்கு பிறகு ஒரு பொதுவான ஒரு கூட்டணி மூலியமா, இங்க தமிழ்நாட்டுல ஏற்கனவே ஒரு முழக்கம் இருக்குது, மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி, அப்படி மாதிரி ஒரு பெடரல் கவர்மெண்ட்டை மத்தியில அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமா.
இதையெல்லாம் இவர்கள் எப்படி செய்ய போகிறார்கள் இந்த தலைவர்கள்ன்றதை பொறுத்துதான் இதோட ரிசல்ட் அமையும். இந்த இந்தியா கூட்டணி வந்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சுங்க. பாதி கிணறு தாண்டனவனோட கதை தான் அந்த இடத்துல நிக்குது. இந்தியா கூட்டணி பாதி கிணத்தோட அந்த இடத்துல நிக்குது.
சரி.
இதுல இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடியவங்க எல்லாமே வெளியே போயிட்டாங்க.
ஓகே.
அதான் முற்று முதலா வெளியே போகல. மேயர் பொறுப்பு வந்து உங்களுக்கு டெல்லியில மேயரை கொடுத்துட்றேன், எம்பி சீட் நான் எடுத்துக்கிறேன்ற ஒரு அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சு. உத்தரப்பிரதேசத்துல
இல்ல, அகிலேஷ் யாதவ் ஒப்பந்தம் முடிச்சிட்டார்ல.
அதை தான் சொல்றேன், அகிலேஷோட யூபியில வந்து ஒரு 11 சீட்டு கொடுத்துறேன்னு முடிச்சுட்டாங்க. மேற்கு வங்கத்துல மட்டும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா வெறும் 2 சீட்டு தரேன். இவங்க அதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அவங்க கூட என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா மேற்கு வங்கத்துல கூட்டணி கிடையாது, இந்தியா கூட்டணியோட மேற்கு வங்கத்துல கூட்டணி கிடையாது. வெற்றி பெற்று வந்ததுக்கு அப்புறம் பாக்குறேன், நான் இந்தியா கூட்டணியில தான் இருக்கிறேன். மம்தாவோட அறிவிப்பு என்னன்னா, நான் இந்தியா கூட்டணியில தான் இருக்கிறேன், இது தேர்தலுக்கு பிறகாக இந்தியா கூட்டணியை நான் ஆதரிக்கிறேன். ஆனா மேற்கு வங்கத்துல மட்டும் இந்தியா கூட்டணி கிடையாது, பஞ்சாப்ல இந்தியா கூட்டணி கிடையாது, பஞ்சாப்ல கிடையாது, மேற்கு வங்கத்துல உங்களுக்கு கிடையாது. டெல்லியிலையும் ஊபிலையும் இப்ப ஒரு சமரச போக்கு நிலவுது. ஆக இவர்களை பொறுத்தவரையிலும் முழுமையா இந்தியா கூட்டணியை விட்டு வெளியேறலையே ஒழிய, ஆனா இந்தியா கூட்டணியை நாங்கள் தேர்தலுக்கு பிறகாக ஆதரிக்கிறோம், ரிசல்ட் என்னன்னு பார்த்துட்டு பண்றோம்.
அப்படி நிலைக்கு வரலாம்.
இதெல்லாம் எதுக்கு பயன்படும்னு கேக்குறீங்க. நாளைக்கு வந்து ஒரு 300 சீட்டு, 280 அல்லது 300 சீட்டு வந்து பிஜேபி தட்டி தூக்கிட்டு வந்துடும். அப்ப மீதி பற்றாக்குறைக்கு என்ன பண்ணும்? இந்தியா கூட்டணின்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டமைப்புக்குள்ள இருந்தா அது ஆட்கள் எடுக்கும். அதுக்கெல்லாம் இந்நேரம்லாம் அதுக்கான ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ரெடியா இருக்கும். புரியுதுங்களா? இதையெல்லாம் அவர்கள் முன்கூட்டியே கணிக்கணும். இப்ப இந்தியா கூட்டணி நிதிஷ்குமார் யாருன்னு தெரியாம ஆர்வ கோளாறுல போய் ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு அவரு உடனே வந்து சாதி வாரி கணக்கெல்லாம் எடுத்துட்டாரு, அப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சுன்னு எல்லாரும் இது பண்ணாங்களே. இன்னைக்கு நிலைமை என்னாச்சு? மம்தா ஒரு பிஜேபியை விட்டு ஒரு எதிர்த்து ஒரு அறிக்கையை கொடுத்துட்டா ஆஹா மம்தா பெரிய புரட்சி பெண் தெரியுமான்றது. இவர்களெல்லாம் யாருங்க? காமன் சிவில் கோட ஆதரிச்சவர்கள், காஷ்மீரை வந்து அந்த சிறப்பு சட்டம் 370 ஆதரித்தவர்கள். அப்ப இதெல்லாம் புரிஞ்சிக்காம ஒரு பொருந்தாத இயற்கைக்கு விரோதமான ஒரு கூட்டணி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த பிளவு வந்து எதுக்கு பயன்படும்னா, பிஜேபி நாளைக்கு இதே கூட்டணியில இருந்து எம்பிக்களை எடுத்து தன் பற்றாக்குறையை அது போக்கிக் கொள்ளும். 300 சீட்டு சாலையில ஒரு 300க்கு மேல இருக்கக்கூடியதெல்லாம் இந்த கூட்டணியில இருந்து தான் பிஜேபி கெயின் பண்ணும்.
அப்ப இறுதி என்ன சார் அது நடக்க வாய்ப்பு இருக்கு, என்ன சொல்ல வரீங்க?
ஒண்ணும் இல்லை, இது வழக்கம் போல தேர்தல் நடைபெறும். இவர்களுக்குள்ள இந்த வழக்கம் போல அந்த தேர்தல் கடைசி நாள் வரையிலும் மிச்சம் மீதி இருக்கிறவர்களோட கூட்டணி பங்கீடுன்ற பேர்ல பாதி வெளியே இன்னும் இருக்கக்கூடியவங்க வெளியே போவாங்க. வெற்றி தேர்தல் அறிவிக்கப்படும். ஒரு பெரிய ஆட்சி அமைக்கிற அளவுல வந்து அல்லது கொஞ்சம் முன்ன பின்ன பற்றாக்குறையோட பிஜேபி எந்திரிச்சு வரும். எந்திரிச்சு வரும்போது இன்னைக்கு இந்தியா கூட்டணியில இருந்தவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவர்கள் மறுபடியும் ஒன்னா சேருவதற்கான அவ்வளவு வாய்ப்புகளும் இருக்குது. அப்ப என்ன பண்ணணும்னா ஒரு பெடரல் கவர்மெண்ட்டை அப்ப உருவாக்கலாம். பிஜேபி ஒன்னும் வீழ்த்த முடியாத சக்தி கிடையாது. அரசியல்ல அப்படி ஒரு பார்வையே கிடையாது. யாரா இருந்தாலும் யார் வீழ்த்தக்கூடியவர்கள் தான். 10 ஆண்டுகள் இருக்குதுன்னா கேட்டீங்கன்னா, இப்ப மோடியை வந்து பெரிய ஒரு மகான், கடவுளின் அவதாரம், அதனால ஆதரிக்கிறோம், இங்க தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னு ஆதரிக்கிறாங்க. எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்ல. ஓட்டே போடுறதுக்கு மனிதன் இருந்தாலும் அந்த ஓட்டை பெறுவதற்கான இன்ஸ்டிடியூஷன், ஒரு பலமான கூட்டமைப்பு எதிர்கட்சி கிட்ட கிடையாது. அதனால மோடி வெற்றி பெறுகிறார். அப்ப இப்ப கூட காலம் தாழ்ந்து போகல. லாலு பிரசாத் யாதவ் இருக்கிறாரு, புரியுதுங்களா? இப்படி இருக்கக்கூடிய எல்லாரையும் வச்சு நீங்க மேற்கு வங்கத்துல உங்க ஸ்டாண்டு நீங்க எப்படி இருக்கோ வச்சுங்க, பஞ்சாப்ல உங்க ஸ்டாண்ட் எப்படி வேணாலும் இருக்கட்டும். ஆனா வெற்றி பெற்று வரும்போது இன்னாரை நாங்கள் பிரதமராக தேர்ந்தெடுக்கிறோம், இந்தியா கூட்டணியில ஒரு பிரதமராக தேர்ந்தெடுக்கிறோம்னு சொல்லி இப்ப கூட எல்லாத்தையும் அரவணைக்கலாம். எல்லாத்தையும் அரவணைச்சு பண்ணோம்னா அது ஒரு பெரிய சேலஞ்ச். அதாவது தேர்தலுக்கு பிறகு பிஜேபிக்கு சேலஞ்சா இருக்கும். தேர்தலில் நீங்க பிஜேபி சேலஞ்ச் பண்ண முடியாது. ஆனா தேர்தலுக்கு பிறகு நிச்சயமா பிஜேபி சேலஞ்ச் பண்ண முடியும். அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி.
ஓகே
அது உண்மையிலேயே ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி.
Okay okay. அப்படி பார்த்தாலும் கூட ஒரு மாற்றத்துக்கு வந்து வழி இருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய பொலிட்டிக்கல் அனலிசிஸ் புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு அரசியல் நிபுணத்துவ பார்வையாக நம்ம மக்கள் முன்னாடி வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படியே இந்திய மக்களின் சூழலுக்கு ஏற்றவாறு அவர்களின் பார்வைக்கு விட்டு விடுறோம். அதாவது அரசியலில் ஒரு நகைச்சுவை ஒரு படத்தோட ஞாபகம் தான் வருது. அரசியலில் சகஜமப்பா அப்படின்னு சொன்ன போற போக்குல சொல்ற வார்த்தை தான் ஒட்டுமொத்த அரசியலுக்குமே பொருந்தும் என்று சொல்வது உண்மையிலே சொல்கிறேன் ஒரு மிகப்பெரிய இது பின்னடைவாகத்தான் பார்க்க முடிகிறது. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. இந்த மாதிரியான ஒரு கூர்மையான அரசியல் விவாத சூழல அறக்களத்துக்கு இவ்வளவு நீண்ட நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி தோழர்.